அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். சிவதுர்கா ஜோதிட நிலையம் சார்பாக நம்ம தின ராசி பலன் பார்த்துட்டு இருக்கோம். நான் உங்கள் ஜோசியா சிவதுர்கா. இனிய தேதி பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, மாசி ஆறு. இன்னைக்கு என்ன நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். இன்னைக்கு எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். இன்னைக்கு என்ன திதின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி, முருகருக்கு உகந்த நாள் இன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அது இன்னும் விசேஷமான ஒரு நாளாக இருக்குது. சரி, பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்கு நம்ம ஒரு ஒரு ராசியாக பார்த்தோம். முதல்ல மேஷ ராசி அன்பர்களே. மேஷ ராசி அன்பர்கள் முற்கோபம் நிறைந்தவர்களாக இருந்தாலும் அன்பானவர்களாக இருப்பாங்க. இங்க அன்பு காட்ட போகும் அற்புதமான நாள் நம்ம மேஷராசி அன்பர்களுக்கு. இன்று உங்களோட ராசியான நிறம் இளஞ்சிவப்பு, ராசியான எண் இரண்டு. ரிஷபராசி அன்பர்களே, தொட்டது துலங்க போகும் அற்புதமான நாள். அதாவது இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாளாக இருக்க போது நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கு. இன்று உங்களோட ராசியான எண் மூன்று, ராசியான நிறம் வெளிர் மஞ்சள். மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு தேவையில்லாத அலைச்சல் மிக்க நாளாக இருக்கும். இறைவனோட நாளை தொடங்க கண்டிப்பாக அற்புதமான நாளாக இருக்கும். இன்று உங்களோட ராசியான நிறம் கரும்பச்சை. இன்று உங்களோட ராசியான எண் ஒன்று. கடகராசி அன்பர்களே, உடல் நலத்தில் ஆரோக்கியம் செலுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. உடல் நலத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்று உங்களோட ராசியான நிறம் இளமஞ்சள். இன்று ராசியான எண் ஒன்று. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு விரயம் நாளாக இருக்கு. அதாவது தேவையில்லாத பொருள் விரயங்களோ இல்லை வந்து பண விரயங்களோ நடக்கும். இறை வழிபாடோட நாள் தொடங்க கண்டிப்பாக அற்புதமான நாளாக இருக்கும். இன்று ராசியான நிறம் வெள்ளை, ராசியான எண் மூன்று. கன்னியாராசி அன்பர்களே, எனக்கு அன்பு மிக்க நாளாக இருக்கும். உங்களை சுற்றி உள்ளவங்க மேலே ரொம்ப அன்பு செலுத்த போகும் அற்புதமான நாள். இன்று உங்களோட ராசியான நிறம் இளம் பச்சை, ராசியான எண் ஏழு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்கள் கவலை நிறைந்த நாளாக இருக்கும். தேவையில்லாத வீண் கவலைகள் அடிக்கடி வந்துட்டு போகும். இறை வழிபாடோட நாளை தொடங்க கண்டிப்பாக இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கும். இன்று உங்களோட ராசியான நிறம் பொன்னிறம், ராசியான எண் ஒன்பது. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் இன்னைக்கு வெற்றி தான். இன்று உங்களோட ராசியான நிறம் சிவப்பு, ராசியான எண் ஏழு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு லாபம் மிக்க நாளாக இருக்கும். வரவேண்டிய வரவுகள்லாம் கரெக்டாக வந்து உங்கள் தொழிலையும் சரி இல்லை வந்து உங்களோட அலுவலகத்தையும் ஒரு லாபம் நிறைந்த நாளாக இருக்க போகுது தனுசு ராசி அன்பர்களுக்கு. இன்று உங்களோட ராசியான நிறம் நீலம். இன்று ராசியான எண் ஆறு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அற்புதமான நாளாக இருக்க போகுது. இன்னைக்கு அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கும். தேவையில்லாத வீண் அலைச்சல்கள் வந்துட்டு போகும். இறை வழிபாடோட நாள் தொடங்க கண்டிப்பாக அற்புதமான நாளாக இருக்கும். இன்று உங்களோட ராசியான எண் ஒன்பது, ராசியான எண் நீலம். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து தோல்வி நிறைந்த நாளாக இருக்கும். சில விஷயங்கள் வந்து வெற்றி தராது. புது முயற்சிகள் இன்னைக்கு எதுவும் தொடங்க வேண்டாம். மனக்கவலைகள் தான் வந்து சேரும். இன்று உங்களோட ராசியான நிறம் என வெளிர் நீலம், ராசியான எண் அஞ்சு.
மீனராசி அன்பர்கள் இன்னைக்கு மிகவுமே கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் போதும் சரி, யார்கிட்டனா பேசும்போதும் சரி, பார்த்து பத்திரமா பேச வேண்டிய ஒரு நாள். இன்று உங்களோட ராசியான நிறம் மஞ்சள், ராசியான எண் எட்டு. இப்போ பன்னெண்டு ராசிக்கு நான் ராசி பலன் சொல்லிட்டேன். இது எந்த அளவுக்கு அவங்க நாளில் கரெக்டாக செட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல முறையில் ஜாதகம் பார்த்து சொல்லப்படும், பொருத்தம் பார்த்து சொல்லப்படும், பரிகாரங்கள் சொல்லப்படும், என் கணிதம் என் ஜாதகம் சொல்லப்படும். எனக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னு கைரேகை அனுப்புங்க, கைரேகை பார்த்து சொல்லப்படும். ஆக மொத்தத்தில் உங்களை வருங்காலத்தை துல்லியமாக கவனிக்கணும் பார்க்கணுன்றவங்க கண்டிப்பாக என்னை கம்யூனிகேட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். என்னோட சேனலை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.